ஒரே நேரத்தில் இரண்டு கப்பல்கள், உலக வர்த்தகத்தில் தாக்கம் ஏற்படுத்திய ஹவுதிகள். திங்கட்கிழமை ஒரே நாளில் இரண்டு கப்பல்கள் மீது ஹவுதிகள் நடத்திய அதிரடி தாக்குதலால் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட பன்னாட்டு கப்பல் நிறுவனங்கள் இஸ்ரேல் வழியாக சரக்கு போக்குவரத்தை நிறுத்தியுள்ளன. இதனால் இஸ்ரேலில் துணி, எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல்ஸ், கட்டுமான பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாலைவன நாடான இஸ்ரேல் பெரும் வளர்ச்சி பெற்ற நாடு போல காட்டிக்கொண்டாலும் அனைத்திற்கும் இறக்குமதியை மட்டுமே நம்பி உள்ளது. வெளிநாடுகளில் சம்பாதிக்கும் யூத பணக்காரர்கள் மூலமாகவே உயிர் வாழ்ந்து வருகிறது. இந்நிலையில் ஏமன் ஹவுதி படைகளின் கடல் முற்றுகை கடினமான இடத்திற்கு இஸ்ரேலை கொண்டு வந்து விட்டுள்ளது. திங்கட்கிழமை இரண்டு கப்பல்கள் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளனர் ஹவுதிகள். இதில் ஆயில் கப்பலான ஸ்வான் அட்லாண்டிக் மற்றும் கார்கோ கண்டெய்னர்களை ஏற்றிச் சென்ற எம்எஸ்சி கிளாரா ஆகிய இரு கப்பல்கள் ட்ரோன்கள் மூலம் தாக்கப்பட்டதில் தீப்பிடித்து எரிந்ததாக தெரிகிறது. அந்த இரண்டு கப்பல்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட நிலையில் அவர்கள் தங்கள் எச்சரிக்கையை மீறி செயல்பட்டதால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஏமன் படைகளின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். தங்கள் இலக்கு இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேல் நாட்டினருக்கு சொந்தமான கப்பல்கள் மட்டும்தான் என்றும், இது தவிர்த்து வேறு எந்த கப்பல்களுக்கும் தங்களால் எந்தவித அச்சுறுத்தலும் ஏற்படாது என பிரிகேடியர் யஹ்யா சாரி கூறியுள்ளார். இதனால் ஒரே நாளில் பல்வேறு உலக நாடுகளை சேர்ந்த பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட பன்னாட்டு சரக்கு கப்பல் போக்குவரத்து நிறுவனங்கள் செங்கடல் வழியாக இனி செல்ல மாட்டோம் என்று அறிவிப்பு கொடுத்தனர். சில நிறுவனங்கள் ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனையை சுற்றிச் செல்வதாக அறிவித்தனர். சில கப்பல்கள் வேறு பாதையில் சென்றாலும் இஸ்ரேலின் பொருட்களை ஏற்ற மாட்டோம் என்று அறிவித்தனர். சில கப்பல்கள் தற்போதைக்கு அப்படியே அருகில் உள்ள துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவித்தன.